லோன் பைனான்ஸ் சார்பாக களமிறக்கப்பட்டுள்ள காளை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓகே, சிரினே கொஞ்சமா சிரினே. பெஸ்ட் லைஃப் கோல்டு பைனான்ஸ் சார்பாக களமிறக்கப்பட்டுள்ள காளை.
எங்களுக்கு எங்களுக்கு சிறப்பு பரிசாக pudukkottai மேற்கு மாவட்ட தலைவர் பாரதிய ஜனதா கட்சியின் அண்ணன் என் ராஜேந்திரன் சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்கப்படுகிறது.
ஆர் கே பி குடும்பத்தார்கள் வாங்க.
மேலும் சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியின் மேலவளி கார்த்திகேயன் மாமா கார்த்திகேயன் சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்கப்படுகிறது.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் pudukkottai மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் என் ராமச்சந்திரன் அவர்களும் அவருடன் வருகை புரிந்துள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். மேலும் pudukkottai மாவட்ட முன்னாள் தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விஜயகுமார் சார்பாக சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சு
மாடு அவுக்கட்டும்னே இருக்கு ஏன்றது இருக்கு. பாச்சிக்கோட்டை பெரிய ஐயனார் பேரவை ஏவி ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அனைத்து மாட்டிற்கும்
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மாங்கோட்டை எம் முத்தையா மெக்கானிக் குடும்பத்தார்கள் மற்றும் best life gold line loan finance சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி மட்டவன் கோவில் அழகு வேல் காலை.
பெண்கள் அனைவரும் தங்களோட உடைமைகள் நகைகளை பாதுகாத்துக் கொள்ளவும். கிரவுண்ட் அதிகமா இருக்கு.
அப்படியே பாருங்க, இங்க பாருங்க.
இந்த மாடியில உள்ள பிள்ளைங்க எல்லாம் கீழே இறங்கலாம். தவறுனா முடிஞ்சுச்சு, இறங்குங்க தயவு செய்து.
விஜயகுமார் அப்படியே பாருங்க.
இதற்கு அடுத்த சுற்றாக திருவாலந்தூர் கே டி ஆர் மாறன் காளை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் உள்ள வார்த்தைகள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறவா?
pudukkottai மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறவா?
கடைசி கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
போட்டினா இல்லையா?
காலையும் சிறந்த
மேலும் சிறப்பு பரிசாக மாநில பெற்ற எழுத்தாளர் நாளை பத்திர எழுத்தாளர் இந்த பத்திர எழுத்தாளர் மாங்கோட்டை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
வேணும்னு விழுந்தக்கூடாது. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது.
ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆட்டம் ஊட்டம் அள்ளி தந்தியா
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
பச்சை சட்டை பச்சை சட்டை கீழே உட்கார்ந்துருந்தேன். தயவு செய்து விழாக்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
முடியும் என்பது மூளைதனம், முடியாது என்பது கோழைதனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் வெக்களம் இல்லை, வெற்றி வராருக்கு இக்களம் வெக்களம் இல்லை. இது வீரம் கொண்ட நெஞ்சம் துணைந்தாரோ, வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோரோ.
வீரமும் உதயமும் பரிசார வெற்றி தொகையை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஒரே நிமிடம்.
ஈட்டி அடியுங்கள், மாங்கோட்டை எம் முத்தையா மெக்கானிக் குடும்பத்தார்கள் மற்றும் பெஸ்ட் கோல்டன் பைனான்ஸ் சார்பாக
கை தட்டுங்கள். நாவண்ணா LAKSHMIPURAM பாப்பாத்தி பட்டவன் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அழகுவேல் இப்ப தனியா சீட்டு வந்திருக்கு.
மேலும் இம்மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையாளிப்பட்டியை சேர்ந்த மோகன் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூறு அளிக்கப்படுகிறது.
மேலும் மேலும் சிறப்பு பரிசாக முருகேசன் மாநில பத்திரிகை எழுத்தாளர் நினைவு பரிசு நாகடி முத்து பத்திரிகை எழுத்தாளர் சார்பாக. மேலும் வர்ணனையாளரை பாராட்டி பெஸ்ட் லைஃப் கோல்டன் பைனான்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக அனந்த் எஸ் அதிமுக கரம்பக்குடி மேற்கு ஒன்றிய ஐடிவி ஒன்றிய செயலாளர் பி சிவா சார்பாக சிறப்பு பரிசு.
திருவாரூர் கேட்டியில் மாணவர்கள் எல்லாரும் விரைந்து கொண்டு வாங்க. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீர.